மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ரொம்பவே பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங்க்கு மேலேயாச்சும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ரிலாக்ஸிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? எஸ், அதுக்கான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. வாங்க டேரெக்டாக ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வம் அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு யாராலையும் வாழ முடியறது இல்லைங்க. எல்லாருக்குள்ளேயும் நோய் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறையவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நோய்கள்ல இருந்து எப்படி விடுபடுறது, எப்படி நம்ம வந்து ஆக்டிவா ஹெல்த்தியா இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகாசனம் தான். ஸோ அந்த யோகாசனத்தை எப்படி இவங்க சொல்லித் தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து பத்ம புஜங்காசனா. அதுக்கு முன்னாடி சில தளர்வு பயிற்சிகள் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆசனாக்கு போயிடலாம். பத்மாசனா பண்றதுக்கு முதல்ல வந்து பத்த கோணாசனா பண்ணணும். அதான் பட்டர்ஃப்ளை சொல்லணும் இல்லையா, அது வந்து நம்ம பண்ணணும். நல்லா காலை வந்து இப்படி மடக்கி வச்சிருங்க. ரெண்டு காலையும் நல்ல கிட்டக்க கொண்டு வரணும். எவ்வளோ கிட்ட கொண்டு வர முடியுமோ அவ்வளோ கிட்ட கொண்டு வந்துடலாம். கைகள் ரெண்டும் இப்படி கோத்துட்டு பிடிச்சி முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுட்டு அதுக்கப்புறம் காலை உங்களுக்கு எவ்வளோ கீழே இறக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா இப்படி கீழே இறக்கிட்டு அப்படியே கொஞ்சம் இந்த மாதிரி ஃப்ளாப் பண்ணணும். இந்த மாதிரி பண்ண பண்ண வந்து இந்த இடுப்பு பகுதி எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா வந்து தளர்வாயிடும். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஆசனா பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம பத்மாசனா போட்டுடலாம். பத்மாசனா போடும் போது இந்த காலை கொண்டு வலது காலை கொண்டு வந்துட்டு இந்த குதிக்கால் வந்து நல்லா இந்த இடுப்பு பகுதியில் இங்கே வரா மாதிரி நல்லா அந்த இடத்துல வந்து கால் நல்லா இறுக்கமாக கொண்டு வந்து இப்படி வைக்கணும். அதாவது விரல்கள் எல்லாம் வந்து நம்ம வெளியில் வர மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து பத்மாசனா போடுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இப்போ இடது காலை கொண்டு வந்துட்டு கொஞ்சம் அப்படியே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். எந்த கால் வந்து ஒரு சில பேருக்கு வந்து வலது கால் வந்து மேலே போட்டால் கரெக்டாக இருக்கும், சில பேருக்கு இடது கால் மேலே போட்டால் கரெக்டாக இருக்கும். அது எப்படி வருதுன்னு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்படி நல்லா அப்படி வச்சிடணும். நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பத்மாசனா போட்டுட்டு இப்போ அப்படியே வந்து எழுந்து புஜங்காசனம் வந்து பண்ண போகிறோம். கைகள் கீழே வந்து ஊனிட்டு அப்படியே இப்படி எழுந்து ரெண்டு கையும் இப்படி வச்சுட்டு இப்படி கொண்டு வந்து உங்கள் முதுகு தண்டை நல்லா வளைச்சிட்டு மார்பு பகுதியை விரித்து மேல் நோக்கி பார்க்கணும்.
சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம். இந்த புஜங்காசனம் பண்ணும்போது என்ன கவனிக்க வேண்டியதுன்னா, உங்களோட தோள்பட்டை வந்து நல்லா இப்படி விரிஞ்சு இப்படி இருக்கணும். விரிஞ்சு இருந்ததாதான் நம்ம வந்து கழுத்தை வந்து பின்னோக்கி வந்து இப்படி இது பண்ண முடியும். அப்பதான் வந்து நம்ம மார்பு பகுதி வந்து நல்லாவே வந்து விரிவடையும். அதுக்கப்புறம் தலை இந்த கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீண்டு வரும். அதாவது த்ரோட் ப்ராப்ளம்ல இருக்கிற வந்து தைராய்டு ப்ராப்ளமோ இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளமோ தொண்டையில் சம்மந்தப்பட்டக்கூடிய ப்ராப்ளம் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து சரியாகும். இன்னும் ஒரு முறை பண்ணிடலாம். நீங்கள் பத்மாசனா வந்து நம்ம வந்து நல்லா வந்து இறுக்கமாக போட்டாதான் வந்து நம்ம புஜங்காசனா பண்ணும் போது அந்த வந்து பிரியாது. கைகள் கீழே ஊனிட்டு அப்படியே இப்படி எழுந்துக்கோங்க. எழுந்துட்டு கைகள் முன்னோக்கி வச்சு நல்லா இப்படி முன்னோக்கி இப்படி வந்து முதுகு தண்டை வளர்ச்சி மார்பு பகுதியை விரிச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனம் வந்து நம்ம பின்னோக்கி வளைஞ்சோம், அதனால இப்போ நம்ம முன்னோக்கி வந்து பண்ண போறோம். ஒன்று நீங்க பத்மாசனம் போட்டு பண்ணலாம், அப்படி இல்லைன்னா எடுத்தது சுகாசனால இருந்துட்டு முன்னோக்கி வந்து வளையலாம். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். பத்மாசனா நல்லா போட்டு பழகுனா மட்டும்தான் இந்த பத்ம புஜங்காசனா வந்து செய்ய முடியும். ஏன்னா வந்து பத்மாசனம் செய்யறதுக்கே வந்து சில பேருக்கு வந்து கொஞ்சம் ஒரு பக்கம் தூக்கி இருக்கும், ஒரு பக்கம் தூக்கி இல்லாமல் இருக்கும். அது மாதிரி இருக்கிறதுனால வந்து பத்மாசனம் போட்டு நல்லா பழகிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த ஆசனா பண்ணலாம். இது பண்ணுறதுனால வந்து மார்பு கூடுகள் வந்து நல்லாவே விரிவடையும். அதுக்கப்புறம் முதுகு தண்டுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நம்ம கால்களுக்கு வந்து ரத்த ஓட்டம் வந்து அதிகமாக போகும். இந்த ஆசனா முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம்.
English ல பேசணும் அப்படிங்கிற ஒரு கனவு எல்லாருக்குள்ளேயும் நிச்சயமா இருக்குங்க. ஆனா அதை எப்படி கத்துக்கிறது, யாரை அப்ரோச் பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்போம். நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே பிகினர்ஸ்க்கு ஈஸியா இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறாங்க. என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்ருக்கோம், ஒரு சின்ன ரீகாலோட ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸோ ரீகால் அப்படிங்கிறது ஸோ நமக்கு என்ன பண்ணுறது, ஒரு கிக் ஸ்டார்ட் மாதிரி அந்த சென்டென்ஸையோ இல்லை நம்ம கற்றுக்க போகிற புதுசான விஷயத்தையோ ஒரு ஃபாலோ அப்பாக கொண்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எதை பற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம், டென்சஸ் அப்படிங்கிற விஷயத்த நம்ம கிளாஸ் வரைக்கும் பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ அதே டென்சஸ் தான் இப்போ கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ ஆனால் நியூ சென்டென்ஸோட நமக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ என்ன டென்சஸில் என்ன மாதிரியான டென்ஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தோம்? டென்சஸ்ன்னும் போது ஜென்ரலாக காலங்கள் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதுலேயுமே எவ்வளோ கேட்டகரிஸ் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன், 12 கைண்ட்ஸ் இல்லையா? 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் நம்ம கிட்ட இருக்குது. ஸோ அதில் எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிறதா. ஸோ இந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஃபியூச்சரில் பேசக்கூடிய விஷயத்தை எப்படி பர்ஃபெக்ஷனலாக பேசலாம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பர்ஃபெக்ஷனாலிட்டி அப்படிங்கிறத வந்து பாசிட்டிவாக நீங்கள் பேசுகிறீங்க, நெகட்டிவாக நீங்கள் பேசுகிறீங்க, இல்லை இன்ட்ராகேட்டிவாக பேசுகிறீங்க அப்படிங்கும் போது ஸோ அதை எப்படி நீங்கள் கரெக்டாக பேசலாம் அமைச்சு அப்படிங்கிறது இருக்குது இல்லையா? ஸோ எல்லாத்துக்குமே ரூல் அப்படிங்கிறது தான். ஸோ ஆல் வந்து பாசிட்டிவ் அப்படிங்கிற ரூல் வந்து ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்திருக்கும். இப்போ நெகட்டிவ் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நெகட்டிவ்ஸ் வரும்போது நம்ம பண்ண மாட்டோம், செய்திருக்க மாட்டார்கள், வந்திருக்க மாட்டாங்க, பண்ணியிருக்க மாட்டோம், அந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள், இல்லை நடக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த நெகட்டிவ் அப்படிங்கிறத நம்ம இண்டிகேட் பண்ண போகிறோம். அதுதான் நமக்கு என்ன பண்ணுறோம், நெகட்டிவ் ரூல் அப்படிங்கிறத நம்ம யூட்டிலைஸ் பண்ணுறோம் இல்லையா? ஸோ எப்படி நெகட்டிவ் பாசிட்டிவ் எதுவாக இருந்தாலும் அதுக்கு தக்கன வேர்ப் ஃபார்ம்ஸ் என்ன, formation of verb form, action என்ன பெர்ஃபார்ம் ஆகுது, யார் கூட உட்காடுறாங்க, சப்ஜெக்ட் எங்கே வராங்க அண்ட் ரூல் எங்கே வராங்க, ஸோ எந்த மாதிரியான வேர்ப் ஃபார்ம்ஸ் எப்படி அமைக்கிறோம், அந்த சென்டென்ஸை எப்படி நம்ம ஃபுல்ஃபில் பண்ணுறோம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான டென்ஸ் என்ன, இன்னைக்கான நெகட்டிவ் ஃபார்ம் என்ன, ரூல் என்ன, வேர்ப் ஃபார்ம் என்ன அப்படிங்கிறத சொல்லி தருவாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? ஸோ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸில் நெகட்டிவ் சென்டென்சஸ் தான் எக்ஸ்க்ளூசிவாக பார்க்குறோம், அப்படி தானே? ஸோ நெகட்டிவ் வரும்போது which is indicate not அப்படிங்கிறது தான் இண்டிகேட் பண்ணும் இல்லையா? ஸோ அப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வேர்ப் ஃபார்மோட ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். V1, V2, V3. So V1 வந்து which is indicate present, V2 வந்து பாஸ்ட், V3 வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ நம்ம எழுத போகிற வேர்ப் ஃபார்ம் வந்து ரைட். ஸோ ரைட் அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்க, எழுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ V2 வந்து which is indicate wrote. So ரோட்டுங்கிறது என்ன சொல்லுவாங்க, எழுதினார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே வந்து V3 வரும்போது ரிட்டன். ஸோ ரிட்டனில் வந்து எழுதப்பட்டது.
ஸோ அப்போ write, wrote, written, V1, V2, V3. எழுது, எழுதினார், எழுதப்பட்டது. மூணு விஷயங்கள் நமக்கு என்ன ஆயிடுச்சு, பிரித்து பிரித்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். So verb form is ready. இதை எப்படி சென்டென்ஸ் கூட அமைக்கலாம்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் எடுத்து எழுதிடுவோம். I, we, you, he, she, it, they. So இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க? சப்ஜெக்டோட கேட்டகரியில் இருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? ரூல் எழுத போகிறோம். யாருடைய ரூலு? ஃப்யூச்சர் பர்ஃபெக்டை நெகட்டிவோட சேர்த்து எப்படி ரூல் எழுதலாங்கிறது தான். அப்போது will R shall, அது கூட நாட், தென் அது கூட V3. V3ங்கிறது which is indicate past participle அப்படிங்கிறது தான். அப்போ ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, will or shall, negative not, V3, past participle அப்படிங்கிறது இருக்குது. அப்போ நம்ம என்ன ஆயிடுச்சு? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸுங்கிறது ஒரு கரெக்டாக ஒரு ரூலோட உட்காந்துருச்சு. இப்போ இது எப்படி சென்டென்ஸில் எழுதலாம்னு பார்க்கலாம். Example, we will not. So we will not, இந்த இடத்துல நம்ம we will or shall use பண்ணியிருக்கோம், நாட் சொல்லியிருக்கோம். ஸோ நமக்கு என்ன அது பர்ஃபெக்ட் வர்றதால நம்ம இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம்? பர்ஃபெக்ட்டுக்கு ஹாவ் அப்படிங்கிறத பயன்படுத்த போகிறோம். அப்போ we will not have. So we will not have அப்படின்னு எடுக்கிறோம். So we will not have என்ன பண்ணலை? Written. So we will not have written அப்படிங்கிறது தான். அப்போ வி அப்படிங்கிறது யாரை குறிக்கும்? நாங்கள் இருவர் தானே விங்கிறது. ஸோ ஐனா ஒருவர், விங்கும் போது ரெண்டு பேரை குறிக்கக்கூடியது. அப்போ விங்கும் போது நாங்கள் அப்படிங்கிறது. Will not have written அப்படிங்கும் போது என்ன பண்ணியிருக்க மாட்டோம்னா எழுதி இருக்க மாட்டோம், நாங்கள் எழுதி இருக்க மாட்டோம் அப்படிங்கிறது தான். ஸோ எதை எழுதியிருக்க மாட்டீங்கள் அப்படின்னா நீங்கள் லெட்டர், எக்ஸாம், ரிப்போர்ட், டாக்குமெண்ட் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ சொல்லிக்கலாம். இப்போ we will not have written a letter. So அப்போ என்ன பண்ணியிருக்க மாட்டோம்? நாங்கள். ஸோ விங்கிறது which is indicate நாங்கள் எதை எழுதியிருக்க மாட்டோம்? கடிதம் இல்லையா? நாங்கள் கடிதம் will not have written, நாங்கள் கடிதம் எழுதி, நாங்கள் கடிதம் எழுதியிருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் இங்கே மாட்டோம் அப்படின்னு சொல்கிறோன்னா இந்த இடத்துல நாங்கள் அப்படிங்கும் போது ரெண்டு பேரை குறிக்கும். ஓகேயா? ஸோ அதாவது ரெண்டு person, either he or she or she or she, anything, ஆனால் ரெண்டு பேரை குறிக்கும். அந்த ரெண்டு பேர் அப்படிங்கிறதால தான் இங்கே நம்ம என்ன சொல்கிறோம்? மாட்டோம் அப்படின்னு சொல்கிறோம். இல்லைன்னா மாட்டேன், ஒருத்தரை சொல்கிறதுனா மாட்டேன், இல்லை தே நிறைய பேரை சொல்கிறதுனா மாட்டார்கள் அப்படின்னு சொல்லலாம்.
அப்போ நாங்கள் கடிதம் எழுதியிருக்க மாட்டோம், இல்லை எழுதியிருக்க மாட்டார்கள், எழுதியிருக்க மாட்டேன் அப்படிங்கிறது எல்லாமே யாரை வச்சு குறிக்கும்னா இந்த இடத்துல லாஸ்ட்ல வரக்கூடிய இந்த ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட்டும் இந்த லாஸ்ட்ல எழுதக்கூடிய இந்த ரிட்டன் இந்த ஃபார்மேஷனை வச்சு தான் நமக்கு மாற்றி குறிக்கும். இந்த சப்ஜெக்ட்ல எத்தனை பேர் பிளே ஆகுறாங்களோ அத்தனை பேர் பிளே ஆகுறவங்கள இந்த இடத்துல நமக்கு இண்டிகேட் பண்ற மாதிரி வரும். இப்போ இதே போல நீங்க என்ன பண்ணலாம், வேற சென்டென்ஸ் கூட சொல்லலாம். ஷீன்னு சொல்றோம் அப்படின்னா she will not have a written, she will not have written exam அப்படின்னா அப்ப அவள் அப்படிங்கிறது தான், ஒருத்தர் தான் இல்லையா? அப்ப அவள் என்ன பண்ணியிருக்க மாட்டா, தேர்வை எழுதியிருக்க மாட்டாள் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஒருத்தர் தான் சொல்றோம், அவள் தேர்வை எழுதியிருக்க மாட்டாள் அப்படின்னு. ஸோ இன்னைக்கான verb form write, wrote, written அப்படிங்கிற ஒரு வேர்ப் ஃபார்மை எடுத்துக்கிட்டு ஸோ இந்த ரூலை நம்ம நெகட்டிவ் ரூலை பயன்படுத்தி, நெகட்டிவ் ப்ளஸ் பர்ஃபெக்ஷன் ரூலை பயன்படுத்தி நியூ சென்டென்ஸை நீங்கள் ஒரு 5 to 10 சென்டென்ஸாக ஹோம்ஒர்க் பண்ணுங்க. அடுத்த கிளாஸில் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த உலகத்துல நம்மளுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு யாராலையும் சொல்லவே முடியாதுங்க. ஒவ்வொரு விஷயமும் நமக்கு புதுசு புதுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு தினமும் இருந்துட்டே தான் இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற அந்த புது தகவல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். நிறைய பேர் பிரஷ் பண்ணதுக்கு அப்புறமா ஏதாவது ஒரு விஷயத்தை சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமான கசப்பா இருக்கும், டேஸ்டே நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியாது. என்னப்பா இதுல பிரச்சனை அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போமா? மாட்டோம். நான் பிரஷ் பண்ணோம், அதனால நமக்கு டேஸ்ட் தெரியல அப்படின்னு யோசிச்சிருப்போம். அது கொஞ்ச நேரத்திலேயே சரியாயிடும். ஆனா இதுக்கு காரணமே SLS அப்படின்ற ஒரு காம்பனண்ட் தான் அப்படின்னு சொல்றாங்க. SLS sodium Laurel sulphate அப்படின்றதான் இந்த காம்பனண்டோட பேரு. இதை யூஸ் பண்றதுனால தான் நம்மளுடைய டேஸ்ட் பட்ஸோடைய அந்த டேஸ்ட் ஐடென்டிஃபை பண்ற சென்சிட்டிவிட்டி இருக்கு இல்லையா, அதை அப்படியே ரொம்ப குறைச்சிரும். அதனால நம்மளால உடனே எந்த ஃபுட்டை சாப்பிட்டாலும் அது என்ன டேஸ்ட்ல இருக்கு அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஏதோ ஒரு மினிமலா நம்மளால சொல்ல முடியாது இனிப்பு காரம் அப்படின்னு. ஆனா இது கூடவே நம்மளுடைய டேஸ்ட் பட்ஸ்ல அந்த சென்சிட்டிவிட்டியில கசப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை மட்டும் அப்படியே லைட்டா அப்படியே தூண்டி விட்டுரும். அதனால தான் நீங்க எது சாப்பிட்டாலும் ஓரளவுக்கு கசப்பா தெரியும், அது கொஞ்ச நேரத்துக்கு மட்டும். ஆனால் அதுக்கப்புறம் அதுவே ரெக்டிஃபை ஆகிடும். ஆனால் இந்த SLS இல்லாத SLS free tooth பேஸ்ட்லாம் நிறைய இருக்குது. ஆனால் காமனாக யூஸ் பண்ணுற எல்லா டூத் பேஸ்ட்லையுமே இந்த SLS இருக்கும். அண்ட் நீங்கள் வாங்கும் போதே மேபி உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா அதை பார்த்து வாங்குனீங்க, இல்லை SLS ஃப்ரீயாக வாங்குனீங்க அப்படின்னா அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்காது. சின்ன வயசுலேருந்து இந்த வேர்ல்டு மேப்ல நம்ம ஃபில் பண்ணும்போது பசிபிக் ஓஷன் அதுலேயே இருக்கும். இல்லை ஒரு சில டைம் நாமளே எழுதுவோம்னு வச்சுக்கோங்க. ஆனால் நம்ம எழுதும் போது யோசிச்சிருப்போம், பாருங்க இந்தியா எவ்வளோ சின்னதாக இருக்குது, பரவாயில்லப்பா பசிபிக் ஓஷன் கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னு நினைப்போம். ஆனால் உண்மையிலேயே அந்த பசிபிக் ஓஷனுடைய சைஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தா அப்படியே கிட்டு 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 கிட்டுன்னு ஆடிடும். அந்த அளவுக்கு ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லலாம். இப்போ நிலா எவ்வளோ பெருசு அப்படின்னு சொல்லுவோம். நிலா என்னப்பா அது ரொம்ப ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த நிலாவே எடுத்துகிட்டு வந்து ஒரு அப்படியே 5 நிலாவை அடுக்கி வச்சிங்கன்னா அது மொத்தமாக அந்த பசிபிக் ஓஷனை கவர் பண்ணும், அந்த வித்தை மட்டும் கவர் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த நிலாவையே உள்ள அடக்கிற மாதிரி, 5 நிலாவை உள்ள அடக்கிற மாதிரியான சைஸ்ல தான் அந்த பசிபிக் ஓஷனுடைய வித்தே இருக்கும். மொத்த பசிபிக் ஓஷனுடைய அளவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தா 165.2 கிலோமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா எம்புட்டு பெருசு, ஆஹா எண்ணவே முடியாதுன்ற லெவல்ல அவ்வளோ பெருசு. இதை அளந்துருக்கிறதே வந்து ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மெஷர்மெண்ட் தான் அளந்துருப்பாங்க போல தோராயமா. ஆனா தோராயமா இதுக்கு மேல இருக்குமே தவிர்த்து கண்டிப்பா இதுக்கு கீழே இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லைன்ற மாதிரி தான் அளந்திருப்பாங்க. அண்ட் இதை பத்தி கேட்கும் போது 5 மூணு வச்சு வெறும் வித்தை மட்டும் தான் கவர் பண்ண முடியும்னா அப்போ எத்தனை மூணு தேவைப்படும் மொத்த பசிபிக் ஓஷனையும் கவர் பண்ணணும்னா? தமிழ் படங்கள்ல முன்னாடியெல்லாம் பாருங்க, ஏன் தமிழ் படம் ஹாலிவுட் படத்தையே முன்னாடிலாம் எடுத்துக்கோங்களேன், கன்னை எடுத்தாங்கன்னா அட்டென்ஷன் அப்படின்னு சொல்லி எல்லாம் மேலே தான் பார்த்து சுடுவாங்க. ஏன்னா பட்டுன்னு எங்கே யார் ஓடினாலும் சரி அது யாரையும் பாதிக்காம புல்லட் மேலே தான் போகும். அது இன்டோர் அவுட்டோர் எல்லாம் பார்க்க மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு ஓப்பன் பண்ணி சுற்ற வேண்டியது. அதனால என்ன பிரச்சனை வரும்னா அப்படின்னா யோசிக்கிறதே கிடையாது. சரி, இப்போ இந்த கன்னை வச்சு டபுள்ல மேலே சுடுறாங்களே, அந்த புல்லட் எவ்வளோ தூரம் போகும்? இப்போ நம்ம இங்கே சுடுறோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு சென்டரா அங்கே கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் ஓரளவுக்கு கம்மியாக இருக்கும், அதனால டேரெக்டாக போய் பாயுது. அண்ட் அது ஓரளவுக்கு அதோடைய ஃபோர்ஸ் குறைஞ்சதும் நின்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மேலே பார்த்து சுடும்போது கிராவிடேஷனல் ஃபோர்ஸுக்கு ஆப்போசிட்ல இருக்குது, அதனால் அது கிட்டத்தட்ட எங்கேருந்து சுடுறாங்களோ அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வரைக்கும் தான் அது ட்ராவல் பண்ணும். அது திரும்ப சொயின்னு வந்து கீழே தான் உழுகும். ஆனால் உழுகும் போது அவ்வளோ பவரெல்லாம் ஒன்றும் இருக்காது, அது விழுகும் அவ்வளோதான். அதனால எந்த பெரிய ஹார்மும் ஏற்படாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த புல்லட்டோட எட்ஜு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறதுனால மேபி ஆப்ஷனலாக ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து மதுர் மேலே நிற்கிற பூனை மாதிரி தான். ஆனால் சுடுறது வந்து ஒரு 3 கிலோமீட்டருக்கு மேலே தாண்டாது. அதோட சவுண்டுக்கு மட்டும்தான் எல்லாரும் அட்டென்ஷன் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக டபால்னு மேலே பார்த்து சுடுறது. யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரில. அது கார்ட்டூன்லேயும் சரி, இல்லை ரியல் லைஃப்பில் எடுக்கக்கூடிய படங்கள்லையும் சரி, எல்லாத்துலேயுமே என்ன பண்ணுவாங்க. இவ்வளோ ஏன் நிறைய ரியல் இன்சிடென்ட்லேயே இதை பண்ணுறாங்க. ஸோ இதை பண்ணதுக்கு அப்புறமா தான் அந்த படத்துலலாம் கொண்டு வந்தாங்க. ஆனால் என்ன, படத்தில் அந்த அவுட்டோர் இன்டோர்லாம் பார்க்கறதில்ல. டபால்னு சுட்டா அது இன்டோராக இருந்தால் செவுத்துல போயெல்லாம் இடிக்க மாட்டோம். அதை பற்றிலாம் யோசிக்கிறதே கிடையாது. அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்ப்பாங்க. அதனால 3 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் தாங்க அது ட்ராவல் பண்ணும். உலகத்துல எந்த ஃபிளாக் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அது ரெக்டாங்கிளாக தான் இருக்கும். ஆனால் நேபாள், சுவிட்சர்லாந்து, வாட்டிகன் சிட்டியை தவிர மீதி எல்லாமே ரெக்டாங்கிளாக தான் இருக்கும். நேபாளோடது பார்த்தீங்கன்னா இந்த பிஏ ரொம்ப ஷார்ப்பாக போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு ஷேப்பு அப்படின்னு சொல்லலாம். அது வந்து கரெக்டாக போய் கம்ப்ளீட்டே ஆகாது எங்கேயும். ஆனால் நேபாளோடைய ஃப்ளாக் இந்த உலகத்துலேயே ரொம்ப ரொம்ப விசித்திரமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப யூனிக்கான ஒன்றுன்றது கரெக்டான டேர்மாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அதுவே இந்த வாட்டிகன் ஒரு சுவிட்சர்லாந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ரெண்டுமே ஸ்கொயரில் தான் இருக்கும். ஸோ இந்த ஃப்ளாகை மட்டும் பார்க்கறதுக்கு ஸ்கொயரில் இருக்கும், இது எல்லாமே ரெக்டாங்கிள். நேபாள் ஒரு வியர்டான ஒரு ஷேப்பு, யூனிக்காக இருக்கும். மிருகங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த ஹைட்டாக இருக்கிற பெரிய பெரிய மிருகங்களை விட அது சின்ன மிருகங்கள்லாம் வந்து அதிக அளவில் வாழும் அப்படின்னா நம்மளால சொல்லவே முடியாது. ரொம்ப பெருசாக இருக்கிற மிருகங்கள் அதிகமாக வாழும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த நாய்களுடைய வரிசைன்னு எடுத்துட்டிங்கன்னா அது ரொம்ப ஹைட்டாக இருக்கு இல்லையா, அந்த டாக்ஸை விட ரொம்ப ரொம்ப ஷார்ட்டாக இருக்கக்கூடிய டாக்ஸு அதிக அளவில் உயிர் வாழும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு சின்னதாக இருக்கோ அந்த அளவுக்கு அதோடைய லைஃப் ஸ்பேன் வந்து இன்க்ரீஸ் ஆகுமா. அதுவே அந்த வைல்டு அனிமல்லாம் போகும்போது நான் அனிமலாக கம்பேர் பண்ணும்போது அது பெரிய பெரிய அனிமல், அதெல்லாம் வந்து உயிர் வாழும் அப்படின்னு சொல்லலாம். பட் சேம் பிரீடு, இப்போ டாக்னு எடுத்தோம்னா அது ஒரே பிரீடு தானே, அந்த பிரீட்லேயே இந்த ஹைட் டிஃபரன்ஸில் தான் லைஃப் ஸ்பேன் மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹோமோசாப்பியன்ஸான நாமளும் எடுத்துக்கோங்களேன், இப்போ 5.4க்கு மேலே இருக்கிறவங்களோட 5.4க்கு கீழே இருக்கிறவங்க அதிக அளவில் உயிர் வாழ்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு ஸ்டடியில். ஸோ ஹைட்டு கம்மியாக இருக்கிறது வந்து நம்முடைய லைஃப் ஸ்பேனை இன்க்ரீஸ் பண்ணுமா. இப்போ உதாரணத்துக்கு இந்த வயசானவங்களே எடுத்துக்கோங்களேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன், இப்போ இந்த வயசானவங்கலாம் ஹைட் அப்படியே கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தானே நம்ம பார்க்குறோம். என்னதான் வந்து அவங்க ஹைட் அதிகமாக இருந்து வயசாக வயசாக கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு சொன்னாலும் அந்த அளவுக்குலாம் கம்மியாகாதுல்ல. ஸோ கொஞ்சம் ஹைட் கம்மியாக இருக்கிறவங்க அதிக அளவில் உயிர் வாழ்வாங்கன்றது மேபி ஸ்டடி படி உண்மைதானோ என்னமோ. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல பார்த்த ஒவ்வொரு செக்மெண்ட்லையும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான, இன்ஃபர்மேட்டிவான, இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு வண்டர்ஃபுல்லான எபிசோட மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.